அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய வகுப்புக்கு போகிறதுக்கு முன்னாடி நேற்றைய வகுப்பில் தமிழம்மா உங்களுக்கு என்ன சொல்லி கொடுத்தேன் அப்படின்றத ஒரு நினைவூட்டல் செஞ்சிடலாம். என்னெல்லாம் பார்த்தோம் நேற்று? என்னோடய வீடியோ பார்த்த எல்லாருக்குமே தெரிஞ்சிருந்திருக்கும். உங்களுடைய விரல்கள் பலப்படுத்துறதுக்காக ஒரு சில வழிமுறைகள்லாம் தமிழம்மா நேற்று சொல்லி கொடுத்துருந்தேன் இல்லையா? அதை எல்லாரும் கண்டிப்பாக அதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் எழுதுறதுக்கு பழகுனீங்க, உங்கள் குழந்தைங்கள வந்து எழுதுறதுக்கு பழக்குனீங்கன்னா ரொம்ப அழகாக வரி வடிவத்தோடு எழுதுறதுக்கு பழகிடுவாங்க. சரிங்களா? அப்புறம் வேறு என்ன தமிழம்மா சொல்லி கொடுத்துருந்தேன்? பாடல் ஒன்று பார்த்தோம். என்ன பாடல்? குள்ள குள்ள வாத்து. குள்ள குள்ள வாத்து பாடல் நம்ம பாடணும் இல்லையா? அதை தொடர்ந்து இன்னைக்கு உயிரெழுத்துக்கள்ல ஒரு 4 எழுத்தை இன்னைக்கு நம்ம முடிக்கலான் இருக்கிறோம். சரிங்களா? 4 எழுத்து வரி வடிவத்தோட எப்படி எழுதுறது அப்படின்னு நான் சொல்லித்தரேன். நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு பக்கம்ன்ற முறையில் வீட்டில் உங்கள் குழந்தைங்களுக்கு பயிற்சி கொடுங்க. சரிங்களா? நம்ம எப்போ எழுதுறதுக்கு நம்ம ஆரம்பித்தாலும் குழந்தைங்களுக்கு ஒரு சின்ன ஒரு வழிமுறைகள் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம செஞ்சோன்னா குழந்தைங்க ஈஸியாக எழுதுறதுக்கு கைவிரல் பழகிரும். சரிங்களா? பாருங்கள், இந்த மாதிரி ஒரு A4 sheet தான் வச்சுருக்கேன். இதில் தமிழம்மா என்ன பண்ண போகிறேன்னா எழுத்து எழுத போகிறேன். நீங்கள் இதே மாதிரி எழுதிட்டு உங்கள் குழந்தைங்கிட்ட என்ன பண்ணுறேன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம சொல்கிறேன். சின்னதாக அழகாக ஒரு வட்டம், வளைவு, படுக்கை கோடு, நேர்கோடு. என்ன எழுத்து இது? அ. அதே மாதிரி ஆவை எடுக்க போகிறோம். வட்டம், வளைவு, படுக்கை கோடு, நேர்கோடு, மறுபடியும் ஒரு வளைவு, ஆ. இது அ, இது ஆ. அடுத்த எழுத்து எழுதுவோம். பாருங்க எப்படி எழுதுறேன்னு. வலது புறமாக தான் உங்கள் கைவிரல் வரணும். வட்டம், வளைவு, படுக்கை கோடு, மறுபடியும் வளைந்து மேலே போய் இங்கே வந்து நிற்கணும். சரிங்களா? இது என்ன எழுத்து? இ. இது என்ன எழுத்து? இ. இந்த எழுத்துக்களை இந்த மாதிரி எழுதிருங்க. எழுதிட்டு ரெயின்போ ரைட்டிங் சொல்லி கொடுத்தேன் இல்லையா? இந்த எழுத்துக்கு மேலேயே உங்கள் குழந்தைங்கள கிரையான்ஸ் வரைமெழுகு வச்சு எழுத வைங்க. அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்தில் இன்றைக்கி வெறுமனை கையிலேயேவும் அந்த எழுத்துக்கு மேலேயேவும் அந்த கோட்டில் மேலேயே எழுத சொல்லுங்க. ஆ சொல்லிக்கிட்டே எழுத சொல்லுங்க. வட்டம், வளைவு, படுக்கை கோடு, நேர்கோடு. என்ன எழுத்து இது? அ. இங்கிருந்து தான் ஆரம்பிக்கணும், சரிங்களா? வட்டம், வளைவு, படுக்கை கோடு, நேர்கோடு, மறுபடியும் ஒரு வளைவு, மறுபடியும் ஒரு வட்டம். முடிக்கக்கூடாது, சரிங்களா? இப்படியே நிற்கணும். ஆ. ஈ வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். ஒரு 2-3 தடவை நம்ம இதுக்கு நிறைய பயிற்சி எடுத்தால் மட்டும்தான் இதனுடைய வரி வடிவம் மாறாமல் எழுத முடியும். அப்படி நீங்கள் பயிற்சி எடுக்காமல் ஈ மட்டும் எழுதுனீங்கன்னா என்ன ஆயிரும் அப்படின்னா சுற்றி விட்டுருவீங்க. எப்படி சுற்றி விட்டுருவீங்க பாருங்களேன். ஒரு சில குழந்தைங்க என்னென்ன தப்பு பண்ணுவீங்க அப்படின்றத நான் சொல்லி காமிக்கிறேன். ஆன்ற எழுத்தையவும் எழுதுவீங்க. அப்புறம் என்ன பண்ணுவீங்க? வட்டம் போடும்போது இப்படி இடது பரமாக நீங்கள் வட்டம் போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு இப்படி ஆயிரும். இது சரியா? இது தவறு. இந்த மாதிரி போடக்கூடாது. நம்ம இந்த மாதிரி ஒரு சில குழந்தைங்க மிரர் ரைட்டிங் எழுதுவாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம முன்னாடியே பார்த்து அதை திருத்திடணும், சரிங்களா? வட்டம் போடும்போது வலதுபுறமாக தான் போடணும். இடதுபுறமாக போனோம்னா இந்த மாதிரி தான் வந்துடும். ஒரு சில குழந்தைங்க என்ன பண்ணுவாங்க, என்ன தப்பு பண்ணுவாங்க அப்படின்றத சொல்கிறேன். ஆவண்ணாக்கு வட்டமே போட மாட்டாங்க, இப்படி போடுவாங்க. இது சரியா? தவறு. இந்த மாதிரியும் போடக்கூடாது, சரிங்களா? ஈ பாருங்களேன், ஈ தான் ரொம்ப பாதி பேருக்கு ஈனா வந்து போட வரவே வராது. எல்லாம் அழகாக போடுவாங்க, வட்டம் போடுவாங்க, வளைவு போடுவாங்க. திரும்பவும் என்ன பண்ணுவாங்கன்னா மேலே சுற்றி விட்டுருவாங்க.
இப்படி சுற்றி விட்டா என்ன ஆகும்? ஜிலேபி ஆயிரும். ஈனா என்னவாயிரும்? ஜிலேபியா ஆயிரும். தவறு. அப்புறம் எப்படி அழகாக போடுறது? இந்த மாதிரி நம்ம போட்டு பழகணும். வெறுமனையாகவே நீங்கள் உங்கள் கைவிரல் வச்சு இதில் ஒரு முறைக்கு பல முறை இந்த மாதிரி இது மேலேயே இந்த கோட் மேலேயே எழுதி எழுதி பழகுனீங்கன்னா உங்கள் விரல் வந்து நல்லா பழகிரும். அப்புறம் தமிழம்மா என்ன சொல்லியிருக்கேன்? அரிசியில் எழுதணும், அப்புறம் என்ன எழுதணும்? கோலப்படியில் எழுதணும், அப்புறம் வெறுமனே காற்றுலையே எழுதணும், சரிங்களா? இந்த மாதிரிலாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து நோட்டில் எழுத ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுடைய கையெழுத்து ரொம்பவும் அழகாக வரும், சரிங்களா? பாருங்க, இன்னைக்கு அடுத்த எழுத்து எழுத போகிறோம். கவனிங்க.
இன்னைக்கு தேதி 13ஆம் தேதி, 13ஆம் தேதி எத்தனாவது மாதம்? 7வது மாதம் 24ஆம் வருடம். பக்கம் எண் எத்தனை? 4. நேற்று கிழமை எழுதவே இல்லை. இன்னைக்கு நம்ம கிழமை எழுதிடலாம். என்ன கிழமை? சனிக்கிழமை. அதுக்கு மேலேயே நம்ம என்ன பண்ணலாம்? ரெயின்போ ரைட்டிங் எழுத போகிறோம். பாருங்க, தமிழம்மா எப்படி எழுதுறேன்னு. இதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும்? எல்லா நிறத்துலையுமே இந்த மாதிரி போட்டு போட்டு பழகிட்டு அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணணும்? கிளாஸ் ஒர்க் நோட்டில் நம்ம ஒரு நோட்டு போட சொன்னோம் இல்லையா, அந்த நோட்டில் நீங்கள் எழுதி பழகணும். சரிங்களா? வீட்டில் நிறைய பேருக்கு நிறைய குழந்தைங்கள்லாம் இருப்பீங்க வீட்டில். அவங்கெல்லாம் என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணிங்கன்னா அழகாக நம்ம தினம் தினமும் படிக்கலாம். புரிஞ்சுதுங்களா? அடுத்த எழுத்து இது எழுதி முடித்த உடனே அடுத்த பக்கம் திருப்பி என்ன எழுத்து எழுத போகிறோம்? ஈன்ற எழுத்தையே எழுத போகிறோம். பாருங்க, ரெண்டு கோடை தொட்டு வட்டம், வளைவு, படுக்கை கோடு போட்டு மறுபடியும் வளைந்து மேலே வந்து நிற்கணும். என்ன எழுத்து? இ. இது என்ன எழுத்து? இ. இந்த எழுத்தை நான் எப்படி உச்சரிக்கிறேன்? ஈ சொல்கிறேன்னா இ சொல்கிறேனா? இ அப்படின்னு சொல்கிறேன். எதுக்காக? இது குறில் எழுத்து. சரிங்களா? இது என்ன எழுத்து? இந்த மாதிரி கோடு போட்டு கொடுத்துட்டிங்கன்னா குழந்தைங்க அழகாக ஒவ்வொரு நாளைக்கு ஒரு ஒரு பக்கத்தை எழுதிடுவாங்க. அடுத்த எழுத்துக்கு போக போகிறோம். என்ன எழுத்து? ஈன்ற எழுத்து. கீழேருந்து தான் கோடு போடணும். அப்போத்தான் என்ன பண்ணணும்? உங்களுடைய கையெழுத்து பெரிய பிள்ளையாகும் பொழுது கீழேருந்து போடும் பொழுது சுலபமாக போடலாம். எந்த ஒரு பிழை இல்லாமல் போடலாம். கீழேருந்து மேலாக நேர்கோடு, படுக்கை கோடு நிப்பாட்டிட்டு கொஞ்சம் பின்னாடி கை வரணும். வந்து அதுக்கு பிறகு ஒரு நேர்கோடு போடணும். உள்ளே ஒரு புள்ளி வைக்கணும், வெளியில் ஒரு புள்ளி வைக்கணும். சரிங்களா? இந்த இடம் எப்போவுமே எப்படி இருக்கணும்? ஷார்ப்பாக இருக்கணும். உங்களுக்கு மூக்கு மூலியமாக அழகாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ எழுத்துக்கள் எல்லாமே அழகாக ஷார்ப்பாக கூர்மையாக எழுதுனாதான் அழகாக இருக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி இருக்கும்? மொட்டை தாத்தா மாதிரி இருக்கும். எப்படி இருக்கும்? மொட்டை தாத்தா மாதிரி. பாருங்களேன், நான் எழுதி காமிக்கிறேன் உங்களுக்கு. ஒரு சில குழந்தைங்க என்ன பண்ணுவீங்கன்னா, இப்படி எழுதிடுவீங்க. இது நல்லா இருக்குமா? நல்லாவே இருக்காதுல்ல. அப்போ எப்படி எழுதணும்? இந்த இடம் ஷார்ப்பாக இருக்கணும், கூட தொட்டு இருக்கணும். சரிங்களா? இதெல்லாம் கவனத்தில் வச்சு ஒவ்வொரு எழுத்தையும் பொறுமையாக அழகாக எழுதணும். நேர்கோடு, படுக்கை கோடு, கொஞ்சம் பின்னாடி வந்து அதுக்கப்புறம் மறுபடியும் நேர்கோடு, உள்ள ஒரு புள்ளி, வெளியில் ஒரு புள்ளி. இது என்ன எழுத்து? ஈ. இந்த எழுத்தை ஏன் தமிழம்மா நீட்டி சொல்கிறேன்? இதனுடைய ஓசை நீண்டு கேட்குது ஏன்? ஏன்னா இது நெடில் எழுத்து. இது குறில் எழுத்து, இது நெடில் எழுத்து. இதை பற்றி நான் அடுத்தடுத்த வகுப்பில் விரிவாக சொல்லித்தரேன். அதுக்கப்புறமா இன்றைக்கி நம்ம என்ன பார்த்துருக்கோம்? உயிரெழுத்துக்கள் தானே பார்த்துருக்கோம். அப்போ உயிரெழுத்து பாடல் ஒன்று பாடிடலாமா? எல்லாம் ரெடியா? ரெடி. நம்ம பாடல் பாட போகிறோம். உங்களுக்கு பிடிச்ச பாடல் பாடலாமா? ரெடியா? அ ஆ பாடல். என்ன பாடல்? அ ஆ பாடல். ஆ எழுத்தை சொல்லலாம், அன்பு என்று கொள்ளலாம். ஆ எழுத்தை சொல்லலாம், ஆசை முத்தம் தரலாம். ஈ எழுத்தை சொல்லலாம், இனிமையாய் பேசலாம். ஈ எழுத்தை சொல்லலாம், ஈகை குணத்தை பெறலாம். ஊ எழுத்தை சொல்லலாம், உண்மை பேசி வாழலாம். ஊ எழுத்தை சொல்லலாம், ஊருக்குத்தான் போகலாம். ஏ எழுத்தை சொல்லலாம், என்னும் எழுத்தும் படிக்கலாம். ஏ எழுத்தை சொல்லலாம், ஏறு போல நடக்கலாம். ஐ எழுத்தை சொல்லலாம், ஐந்து விரலை காட்டலாம். ஓ எழுத்தை சொல்லலாம், ஒற்றுமையாக வாழலாம். ஓ எழுத்தை சொல்லலாம், ஓதும் செயலை செய்யலாம். அவ்வெழுத்தை சொல்லலாம், ஔவை பாட்டியை நினைக்கலாம். அக்கெழுத்தை சொல்லலாம், எக்கை கூட வளைக்கலாம். நல்லா இருந்துச்சா இந்த பாடல்? சரி, இதோட நம்ம வீடியோவை முடிச்சுக்கலாம். நாளைக்கு வேறொரு வகுப்பில் தமிழம்மா உங்களை வந்து பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய வகுப்புக்கு போகிறதுக்கு முன்னாடி நேற்றைய வகுப்பில் தமிழம்மா உங்களுக்கு என்ன சொல்லி கொடுத்தேன் அப்படின்றத ஒரு நினைவூட்டல் செஞ்சிடலாம். என்னெல்லாம் பார்த்தோம் நேற்று? என்னோடய வீடியோ பார்த்த எல்லாருக்குமே தெரிஞ்சிருந்திருக்கும். உங்களுடைய விரல்கள் பலப்படுத்துறதுக்காக ஒரு சில வழிமுறைகள்லாம் தமிழம்மா நேற்று சொல்லி கொடுத்துருந்தேன் இல்லையா? அதை எல்லாரும் கண்டிப்பாக அதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் எழுதுறதுக்கு பழகுனீங்க, உங்கள் குழந்தைங்கள வந்து எழுதுறதுக்கு பழக்குனீங்கன்னா ரொம்ப அழகாக வரி வடிவத்தோடு எழுதுவதற்கு பழகிடுவாங்க. சரிங்களா? அப்புறம் வேறு என்ன தமிழம்மா சொல்லி கொடுத்துருந்தேன்? பாடல் ஒன்று பார்த்தோம். என்ன பாடல்? குள்ள குள்ள வாத்து. குள்ள குள்ள வாத்து பாடல் நம்ம பாடணும் இல்லையா? அதை தொடர்ந்து இன்னைக்கு உயிரெழுத்துக்கள்ல ஒரு 4 எழுத்தை இன்னைக்கு நம்ம முடிக்கலான் இருக்கிறோம். சரிங்களா? 4 எழுத்து வரி வடிவத்தோட எப்படி எழுதுறது அப்படின்னு நான் சொல்லித்தரேன். நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு பக்கம்ன்ற முறையில் வீட்டில் உங்கள் குழந்தைங்களுக்கு பயிற்சி கொடுங்க. சரிங்களா? நம்ம எப்போ எழுதுறதுக்கு நம்ம ஆரம்பித்தாலும் குழந்தைங்களுக்கு ஒரு சின்ன ஒரு வழிமுறைகள் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம செஞ்சோன்னா குழந்தைங்க ஈஸியாக எழுதுறதுக்கு கைவிரல் பழகிரும். சரிங்களா? பாருங்கள், இந்த மாதிரி ஒரு A4 sheet தான் வச்சுருக்கேன். இதில் தமிழம்மா என்ன பண்ண போகிறேன்னா எழுத்து எழுத போகிறேன். நீங்கள் இதே மாதிரி எழுதிட்டு உங்கள் குழந்தைங்கிட்ட என்ன பண்ணுறேன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம சொல்கிறேன். சின்னதாக அழகாக ஒரு வட்டம், வளைவு, படுக்கை கோடு, நேர்கோடு. என்ன எழுத்து இது? அ. அதே மாதிரி ஆவை எடுக்க போகிறோம். வட்டம், வளைவு, படுக்கை கோடு, நேர்கோடு, மறுபடியும் ஒரு வளைவு, ஆ. இது அ, இது ஆ. அடுத்த எழுத்து எழுதுவோம். பாருங்க எப்படி எழுதுறேன்னு. வலதுபுறமாக தான் உங்கள் கைவிரல் வரணும். வட்டம், வளைவு, படுக்கை கோடு, மறுபடியும் வளைந்து மேலே போய் இங்கே வந்து நிற்கணும். சரிங்களா? இது என்ன எழுத்து? இ. இது என்ன எழுத்து? இ. இந்த எழுத்துக்களை இந்த மாதிரி எழுதிருங்க. எழுதிட்டு ரெயின்போ ரைட்டிங் சொல்லி கொடுத்தேன் இல்லையா? இந்த எழுத்துக்கு மேலேயே உங்கள் குழந்தைங்கள கிரையான்ஸ் வரைமெழுகு வச்சு எழுத வைங்க. அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்தில் இன்றைக்கி வெறுமனை கையிலேயேவும் அந்த எழுத்துக்கு மேலேயேவும்
அந்த கோட்டில் மேலேயே எழுத சொல்லுங்க. ஆ சொல்லிக்கிட்டே எழுத சொல்லுங்க. வட்டம், வளைவு, படுக்கை கோடு, நேர்கோடு. என்ன எழுத்து இது? அ. இங்கிருந்து தான் ஆரம்பிக்கணும், சரிங்களா? வட்டம், வளைவு, படுக்கை கோடு, நேர்கோடு, மறுபடியும் ஒரு வளைவு, மறுபடியும் ஒரு வட்டம். முடிக்கக்கூடாது, சரிங்களா? இப்படியே நிற்கணும். ஆ. ஈ வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். ஒரு 2-3 தடவை நம்ம இதுக்கு நிறைய பயிற்சி எடுத்தால் மட்டும்தான் இதனுடைய வரி வடிவம் மாறாமல் எழுத முடியும். அப்படி நீங்கள் பயிற்சி எடுக்காமல் ஈ மட்டும் எழுதுனீங்கன்னா என்ன ஆயிரும் அப்படின்னா சுற்றி விட்டுருவீங்க. எப்படி சுற்றி விட்டுருவீங்க பாருங்களேன். ஒரு சில குழந்தைங்க என்னென்ன தப்பு பண்ணுவீங்க அப்படின்றத நான் சொல்லி காமிக்கிறேன். ஆன்ற எழுத்தையவும் எழுதுவீங்க. அப்புறம் என்ன பண்ணுவீங்க? வட்டம் போடும்போது இப்படி இடது பரமாக நீங்கள் வட்டம் போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு இப்படி ஆயிரும். இது சரியா? இது தவறு. இந்த மாதிரி போடக்கூடாது. நம்ம இந்த மாதிரி ஒரு சில குழந்தைங்க மிரர் ரைட்டிங் எழுதுவாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம முன்னாடியே பார்த்து அதை திருத்திடணும், சரிங்களா? வட்டம் போடும்போது வலதுபுறமாக தான் போடணும். இடதுபுறமாக போனோம்னா இந்த மாதிரி தான் வந்துடும். ஒரு சில குழந்தைங்க என்ன பண்ணுவாங்க, என்ன தப்பு பண்ணுவாங்க அப்படின்றத சொல்கிறேன். ஆவண்ணாக்கு வட்டமே போட மாட்டாங்க, இப்படி போடுவாங்க. இது சரியா? தவறு. இந்த மாதிரியும் போடக்கூடாது, சரிங்களா? ஈ பாருங்களேன், ஈ தான் ரொம்ப பாதி பேருக்கு ஈனா வந்து போட வரவே வராது. எல்லாம் அழகாக போடுவாங்க, வட்டம் போடுவாங்க, வளைவு போடுவாங்க. திரும்பவும் என்ன பண்ணுவாங்கன்னா மேலே சுற்றி விட்டுருவாங்க. இப்படி சுற்றி விட்டா என்ன ஆகும்? ஜிலேபி ஆயிரும். ஈனா என்னவாயிரும்? ஜிலேபியா ஆயிரும். தவறு. அப்புறம் எப்படி அழகாக போடுறது? இந்த மாதிரி நம்ம போட்டு பழகணும். வெறுமனையாகவே நீங்கள் உங்கள் கைவிரல் வச்சு இதில் ஒரு முறைக்கு பல முறை இந்த மாதிரி இது மேலேயே இந்த கோட் மேலேயே எழுதி எழுதி பழகுனீங்கன்னா உங்கள் விரல் வந்து நல்லா பழகிரும். அப்புறம் தமிழம்மா என்ன சொல்லியிருக்கேன்? அரிசியில் எழுதணும், அப்புறம் என்ன எழுதணும்? கோலப்படியில் எழுதணும், அப்புறம் வெறுமனே காற்றுலையே எழுதணும், சரிங்களா? இந்த மாதிரிலாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து நோட்டில் எழுத ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுடைய கையெழுத்து ரொம்பவும் அழகாக வரும், சரிங்களா? பாருங்க, இன்னைக்கு அடுத்த எழுத்து எழுத போகிறோம். கவனிங்க. இன்னைக்கு தேதி 13ஆம் தேதி 13ஆம் தேதி, எத்தனாவது மாதம்? 7வது மாதம், 24ஆம் வருடம். பக்கம் எண் எத்தனை? 4. நேற்று கிழமை எழுதவே இல்லை. இன்னைக்கு நம்ம கிழமை எழுதிடலாம். என்ன கிழமை? சனிக்கிழமை.